பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நீண்ட நாளாக நம்முடைய சேனலில் லக்ஷ்மண் அப்படிங்கிற ஒரு சகோதரர் வந்து ஒரு கேள்வி முன்வைக்கிறார். அவர் தொடர்ச்சி அந்த கேள்வியை கேட்டதுனால தான் அப்போ அந்த கேள்விக்கு நம்ம வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா வந்து பாவம் ரொம்ப பொறுமையோடு அந்த கேள்வியை வந்து ரெண்டு நாள் நீண்ட நாளாக வச்சுருந்தேன். நான் இடையில வந்து அந்த கேள்விக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு வீடியோவை பதிவு பண்ண சொல்லியிருந்தும் கூட நம்ம இடையில மறந்துட்டோம், அதை செய்ய முடியல. என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது தகவல் ஆணையத்தில் வழக்கு பதிவு பண்ணிடுறோம். வழக்கு பதிவு பண்ணதுக்கப்புறம் விசாரணை எப்படி நடக்கும், நேரடியாக விசாரணை எப்படி நடக்கும், அதே சமயத்தில் இப்போ காணொலி காட்சி மூலம் விசாரணை நடத்துகிறாங்க இல்லையா, இந்த காணொலி காட்சி மூலம் விசாரணை எப்படி நடக்கும், இந்த ரெண்டுக்குமான வித்தியாசங்களை சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் ஆஜராகும் போது அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் கேட்டுக்கிட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்டிஐயில் நம்மளுக்கு பதில் கிடைக்கல அப்படிங்கிற போது நம்ம மேல்முறையீடு போகிறோம் பத்தொம்பது ஒன்றில். அப்புறம் அதுலேயும் சரியாக சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நம்ம ஆணையத்துக்கு பத்தொம்பது மூணில் இரண்டாம் மேல்முறையீடு போகிறோம். எனக்கு பதிலே வேணாம், பனிஷ் பண்ணணும் பிஏ அப்படின்னா ஆறு ஒன்றுக்கு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக பதினெட்டு ஒன்றில் நம்ம புகார் போயிடும். இந்த கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் மற்றும் செகண்ட் அப்பீல் எஸ்ஏ இந்த ரெண்டையும் வந்து வழக்காக விசாரணை எடுத்து நம்முடைய தகவல் ஆணையம் வழக்கு விசாரணை பண்ணுவாங்க. அதையும் வந்து ரேராக பார்த்தீங்கன்னா இந்த நான் கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் என்ன சொல்கிறது, தகவல் தராத போது ஆணையம் உத்தரவு போட்டும் தகவல் தராத போது நம்ம வந்து பதிவு பண்ணுற வழக்கு அது ரொம்ப ரேர் தான். எப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கோ அதுபோல் வந்து நீதிமன்ற தகவல் ஆணையம் சொல்லியும் ஒரு உத்தரவை மதிக்காத பிஓ மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறது அந்த வழக்கு ரொம்ப கம்மி. பட் ஆனால் இந்த எயிட்டீன் ஒன்று இப்போ தான் ரீசெண்டாக வந்து அதிகமாக விசாரிக்கிறாங்க. ஆனால் அதிகமாக வந்து செகண்ட் அப்பீல் எஸ்ஏ பெட்டிஷன் மட்டும்தான் அதிகமாக வந்து விசாரணை நடக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய நபர்கள் தகவல் ஆணையம் போகிற போகாமல் இருக்கிற உறவுகள் எப்படி கற்பனையில் இருப்பாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துடைய வழக்குகள் எல்லாமே வந்து திரைப்படங்களில் பார்த்துருப்பாங்க பார்த்துருப்போம் நம்மெல்லாம். அதாவது வந்து மனுதாரர் இருப்பார், குற்றம் சாட்டப்பட்ட ஆப்போசிட் நபர் ஒருத்தர் இருப்பார், இவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு வழக்கறிஞர் இருப்பாங்க, நீதிபதி இங்கே உட்காந்துருப்பார், ரெண்டு பேருக்குமாக வழக்குகள் வந்து விவாதிக்கப்படும். அப்போ இவர் கால் மணி நேரம் பேசுவார், அவர் கால் மணி நேரம் பேசுவார். நீதிமன்ற விசாரணையே கடுமையாக போயிட்டுருக்கும். இடையில காமெடி, நக்கல், நையாண்டி இப்படியெல்லாம் நிறைய சம்பவங்கள் நம்ம நீதிமன்றத்தில் இப்படி தான் நடக்கும் போல் இந்த காட்சிகளை பார்த்து நம்ம நினைக்கலாம். கண்டிப்பாக சினிமா வேறு, ரியல் வேறு, ரீல் வேறு. இங்கே உயர்நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கு விசாரணையெல்லாம் நான் ஆன்லைனில் பார்க்குறது வழக்கம். அவங்களே வந்து நேரடி விசாரணையெல்லாம் வந்து லைவாகவே ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறாங்க. அப்படிங்கிறபோது நீதியரசர் உட்கார்ந்துருப்பார், அவர்கிட்ட கையில் டாக்குமெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பெரட்டி அவர் கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் லாயர் போய் சொல்லணும்.
எக்ஸ்ட்ரா மனுதாரெல்லாம் பூந்து வந்து கச்ச கச்ச கச்சன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் படத்தில் தான், இங்கே கிடையாது. அதனால் அப்படி நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழக்கு விசாரணை நான் நேரடியாக வந்து பார்த்துருக்கிறேன். எங்களுடைய கோர்ட்டில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் நேரடியாக பார்த்துருக்கேன். செம்ம சைலண்ட்டாக இருக்கும். இந்த இடையில வந்து காமெடி அடித்து சிரிக்கிறதெல்லாம் படத்தில் தான். அங்கே வந்து பெரும்பாலும் நீங்கள் அந்த மாதிரி நிகழ்வுகள் அதிகமாக எங்கே ஏதோ ஒரு நீதியரசர் காமெடி அடித்து சிரிக்க வச்சா தான் தவிர மற்றொரு பெரும்பாலும் இப்போ வக்கீல் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீதிபதிக்கு நேரம் ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்காருலாம் அங்கே பார்க்க முடியாது, அதிக அளவில் இல்லை. அப்போ சினிமா வேறு, ரியல் வேறு, இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகிறோமோ அதே போல் ஆணையமும் வந்து ஒரு விசாரணை செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றதாக இருக்குது. அங்கே ஒரு ஆணையர் வந்து நீதியரசர் போல் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இப்போ வந்து இருக்கக்கூடிய தலைமை ஆணையர் யாருன்னா தகவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை பொறுத்த சக்கில் அக்தர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு கீழே நிறைய ஆணையர்கள் வேலை செய்கிறாங்க. இப்போ நம்ம பத்தொம்பது மூணில் வந்து நம்ம செகண்ட் அப்பீல் போனதுக்கப்புறம் அவங்க ஒரு கோப்பை நம்ம ஆறு ஒன்றுக்கு நம்ம வந்து மாதிரி வச்சு அனுப்பியிருப்போம், பத்தொம்பது ஒன்று அனுப்பியிருப்போம், அவங்க பதில் கொடுத்த எல்லாத்தையும் அனுப்பியிருப்போம் ஒரு ஃபைல். அந்த ஃபைலை ஆணையமும் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அதே நம்மளும் ஒரு ஃபைலில் செராக்ஸ் எடுத்து வச்சிருப்போம், அதையும் நம்ம கையில் கொண்டு போகணும். அதே மாதிரி பொது தகவல் அலுவலர் நம்ம அவங்களுக்கு அனுப்பினோம்லே அந்த டாக்குமெண்ட்ஸையும் அவங்க எடுத்துக்கிட்டு ஆப்போசிட்டாக வந்து வந்து நிற்கணும். இப்போ அங்கே போன உடனே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று நடக்கும். என்னென்னா, இந்த தேதியில் இந்த நாளில் நீங்கள் இங்கே வந்து சென்னையில் இருக்கக்கூடிய இந்த தகவல் ஆணையத்தில் வந்து நீங்கள் நேரடியாக ஆஜராயிருங்க, நேரடி விசாரணை கேட்டிருந்தோம்னா நேரடி ஆஜராயிருங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் நமக்கு வைப்பாங்க. இதே போல் நம்ம யார் மீது தகவல் தரலைன்னு சொல்லி நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோமோ அந்த பொது தகவல் அலுவலருக்கும் லெட்ரு வைப்பாங்க. நீங்கள் நீங்களும் இந்த தேதியில் வந்துருங்க, நமக்கு ஒரு மா வந்தது மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கடிதம் வந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கடிதம் வரும். அப்போ நம்ம அந்த தேதியில் இன்றைக்கி இப்போ இன்றைக்கி தேதி எட்டா ஒரு பதினோராம் தேதி வர சொல்கிறாங்கன்னா பதினோராம் தேதி காலையில் நம்ம அங்கே போய் ஆணையத்தில் ஒரு பத்து மணிக்கு முன்னாடி நின்றோம். நிற்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் நம்மளை போல் அங்கே வந்திருப்பாங்க. வந்திருக்கும்போது நம்முடைய வழக்கு நம்பர் சொல்லி பேர் சொல்லி வந்து கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம உள்ளே போக வேண்டியதான். நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய அந்த பொதுத்தகவல் அலுவலர் அவர் வருவார், இல்லாட்டா அவர் யா அவர் அவர் பேரில் வந்து ரெஃபர் பண்ணப்பட்ட நபர் வந்து அங்கே நிற்பார். அப்போ ரெண்டு பேருக்குமான விசாரணை நடக்கும். மல்லு கட்டி பிடிச்சி இழுத்து நம்ம வந்து சரியாக நிதானமாக கேள்வி கேட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வரைக்கும் ஒரு வழக்கை இழுக்கலாம். ஏன்னா குறைஞ்சபட்சம் நூறுலேருந்து நூற்றம்பது வழக்கு தான் ஒரு நாளைக்கு விசாரணை பண்ண முடியும் ஆணையத்தில். அப்படி இருக்கும்போது லட்சக்கணக்கான வழக்குகள் இன்னும் பெண்டிங்கில் கிடக்கு. அப்படிங்கிற போது அதை சீக்கிரம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு தான் ஆணையர் என்ன செய்வாங்க அப்படின்னா துரிதப்படுவாங்க. அதனால் அவங்க கேட்குற தோரணையே வந்து நம்ம நம்ம பயந்துட்டு பதில் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் காரியத்தை பெற முடியாது. பயப்படணும் தேவையில்லை. நம்மளுடைய கோரிக்கையை நம்ம வந்து அவங்கள்ட்ட தைரியமாக தாராளமாக முன்வைக்கலாம். பொதுத்தகவலர் செஞ்ச சேட்டைகள், அவர் பண்ண அக்கப்போர் எல்லாத்தையும் வந்து நம்ம தாராளமாக சொல்ல முடியும்னா தைரியம் இருந்தால் சொல்லலாம். இதுக்கு வழக்கறிஞரோட துணை தான் வேணும், அவரை கூட்டிக் கொண்டு வச்சு தான் நமக்காக வாதாட வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அது சினிமாவில் நீதிமன்றத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்க. இன்றைக்கி நீதிமன்றத்தில் நமக்காக வழக்கறிஞர் இருக்காங்க, அது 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 வேறு சப்ஜெக்ட். ஆனால் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞரோட துணை தேவை கிடையாது. மனுதாரரே நேரடியாக துணைக்கு நீங்கள் போகும்போது ஒருத்தரை கூட கூட்டி வேணால் போகலாம். பட் அங்கே கேள்வி வைக்கும்போது நீங்களே நேரடியாக ஆஜராகி நீங்கள் வந்து விளக்கம் சொல்லும்போது அவர் ஆணையர் வந்து யார் மேலே தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து உங்களுக்கான பரிகாரத்தை நாங்கள் பண்ணி தரோம், இந்த நாளில் வந்து உங்களுக்கு தீர்ப்புகள் நாங்கள் வந்து வெளியிடுவோம் சொல்லி அவங்க நம்மளுக்கு சொல்லிடுவாங்க.
பொதுத்தகவல் அலுவலரை கூப்பிட்டாங்கன்னா பொதுத்தகவலை கூப்பிட்டு உனக்கு நான் பெனால்ட்டி விதிக்கிறேன், ஏதோ ஒன்று நம்மளுக்காக சாதகமாக தீர்ப்பு வரும்னா அது அந்த இடத்துல சொல்லிடுவாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில டைமிங்கில் என்னென்னா நம்மக்கிட்ட சொன்னது ஒன்றா இருக்கும், நம்ம அந்த வழக்கு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு வந்து வேறையாக இருக்கும். அப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ அது வந்து நம்மளோட அன்லக்கி, அதை நம்ம அப்படி தான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே, இது வந்து நேரடியாக விசாரணை நடக்கும்போது நடக்கிற நிகழ்வு. அதே சமயத்தில் இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து பத்தொம்பது மூணு மாடல் நம்ம அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணும்போது நீங்கள் காணொலி காட்சி மூலம் வந்து விசாரணைக்கு ஒத்துக்கொள்கிறீர்களா என்ற ஆப்ஷன் நம்ம டிக் பண்ணோம்னா காணொலி காட்சி மூலம் நம்மளுக்கு வந்து விசாரணை நடக்கும். கொரோனா காலகட்டங்களில் எல்லாருமே ஃபோனில் தான் வந்து ஆணையர் விசாரித்தாங்க. ஃபோனில் கான்ஃபரன்ஸ் போட்டு எல்லாரையும் வந்து பொதுத்தகவல் அலுவலரும் இருப்பார், நம்மளும் இருப்போம், ஆணையர் இருப்பார். இப்போ மூணு பேரையும் வந்து விசாரிக்கும் போது கான்ஃபரன்ஸில் நம்மளோட கருத்தை சொல்லுவோம், அவங்க பொதுத்தகவல் அவங்களோட கருத்தை சொல்லுவாங்க. அப்படி தான் கொரோனா காலகட்டத்தில் விசாரணை நடந்துச்சு. பட் ஆனால் காணொலி காட்சி மூலம் விசாரணை அப்படிங்கிற போது ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் என்ஐசி கால் ஒன்று இருக்கும். இது இந்த கலெக்டர்களுக்கு வந்து திடீர்னு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. திடீர்னு நம்ம பிஎம் பேசுவார், சிஎம் பேசுவார். அப்படிம்போது சிஎம் இருந்த இடத்துலேருந்து பேசும்போது எல்லா மாவட்ட மாவட்ட ஆட்சியர்களையும் நம்ம அங்கே வர வைக்க முடியாது. அப்போ இருந்த இடத்துலேருந்து சிஎம் காணொலி மூலம் எல்லாத்தையுமே பேசுவார். அப்போது முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையுமே மேக்ஸிமம் வந்து இந்த என்ஐசி கால் தனியாகவே இருக்கும். வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் பேசுகிறதுக்கு அங்கே உள்ள பெரிய ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க, நம்ம அதன் மூலம் தான் பேசுவோம். அந்த ஸ்க்ரீனில் வந்து சிஎம் தெரிவார், நம்ம அந்த ஸ்க்ரீன்லேயும் தெரிவோம். இப்போ நம்ம காணொலி காட்சி மூலம் விசாரணைக்கு போகிறோம் அப்படின்னா அதே மாதிரி லெட்டர் நமக்கு வரும். இந்த மாதிரி இந்த தேதியில் நீங்கள் நேரடியாக உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற என்ஐசி காலுக்கு நீங்கள் விசாரணைக்கு வந்துருங்க அப்படின்னு ஒரு லெட்டர் வரும். அதே மாதிரி நம்ம யார் மீது வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமோ அந்த நபர்களுக்கும் அதே நோட்டீஸ் அங்கே போகும், அவங்களும் இங்கே வந்துடுவாங்க. இப்போ எப்படி நேரடி விசாரணையில் இருக்கிறோமோ அதுபோல் இங்கே காணொலியில் வந்து ஆணையர் இருப்பார், நம்ம வந்து மனுதாரர் ஒரு பக்கமும் நம்ம ஆப்போசிட் பார்ட்டி பிஏ ஒரு பக்கமும் நம்ம வந்து இருப்போம். அப்போ விசாரணை நடக்கும். அப்போ அதே போல் தான் நம்ம என்ன ப்ரேயர் வைக்க முடியுமோ அந்த ப்ரேயரை வந்து நம்ம ஆணையர்கிட்ட சொல்லும்போது அது நிறை குறைகளை நம்ம சரி செய்து அங்கே வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து க நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுதான் இதில் ரெண்டுக்குமான வித்தியாசம் இதுதான். இங்கே வந்து ஸ்க்ரீனில் ஆணையர் வருவார், இங்கே நேரில் ஆணையர் வருவார், அவ்வளோதான் வித்தியாசம். இதில் பதட்டப்படுறதுக்கோ இல்லை இதில் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள் தான். நாம் பொதுமக்கள், மக் மக்களாட்சி தத்துவம் கொண்ட நம்ம நாடு. ஆகவே அதிகாரம் என்பது மக்களுக்கானது. அதை மக்கள் யாரையும் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அவங்க மற்ற எல்லாருமே வந்து நம்மளுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் தான். அவங்க நம்மளுக்கு அவங்க நம்மளுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான் அவங்க. அதனால வந்து நம்ம பெருசாக பயந்துக்கிட்டுலாம் போய் நம்ம வந்து நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நம்முடைய நியாயமான கருத்துக்கள், உண்மையான கருத்துக்களை நம்ம முன்வைக்க நம்ம வந்து பழகிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஆவணங்களை கரெக்டாக ஃபைல் பண்ணணும். நம்ம ஆறு ஒன்றுக்கு நம்ம மனு அனுப்புனது, பத்தொம்பது ஒன்றுக்கு மனு அனுப்பு, பத்தொம்பது மூணுக்கு மது மனு அனுப்புனது, அதே மாதிரி அவங்க கொடுத்த பதில், இது எல்லாமே ஒரு ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி நம்ம வந்து அதை என்ன செய்யணும்னா நம்ம வச்சுக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அன்புக்குனிய தம்பி பாக்கியராஜ்னு ஒருத்தர் இருக்கார், சின்னச்சேலம் பகுதியில். அவருடைய வழக்கு மொத்தம் பதினாறு வழக்கு, அதாவது செகண்ட் அப்பீலோட வழக்கு. இது எல்லாமே காணொலி காட்சி மூலம் அட்டன் பண்ணுறதுக்காக தான் இருந்தது. பட் ஆனால் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் நேரடிக்கு நேரடியாக வந்து ஆஜராயிரணும். கடந்த அஞ்சாம் தேதி வந்து அவர் நேரடியாக போய் ஆணையத்தில் வந்து ஆஜரானார். பதினாறு வழக்குகளும் ஒரே நேரத்தில் விசாரிக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். தம்பி பாக்கியராஜ் வந்து அந்த மதுரை நம்ம ஆர்டிஐ மாநாட்டுக்கு வந்திருக்கும் போது அவர் ஒரு சில விஷயங்கள் பண்ணார். அதுக்கு நேர ராஜஸ்தான்லேருந்து அம்மா அருணாராய் அவர்களை வந்து பாக்கியராஜ் கூட பேசியிருந்த அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர் பத் பதினாறு வழக்குகள் மொத்தம் விசாரணைக்கு வந்து திருமலைக்குமார் ஆணையர் அவங்க தான் விசாரித்தாங்க. ரெண்டு மணி நேரம் எனக்காக செலவு பண்ணாங்கனே அப்படின்னு பாக்கியராஜன் கூட பகிர்ந்துக்கிட்டார். ஸோ அந்த படித்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப புல்லரிக்க இருந்துச்சு. பதினாறு வழக்குகளும் ஒரே நேரத்தில் விசாரணைக்கு வந்து மனுதாரர் எப்படி பாருங்கள், பதினோரு பிஐஓ வந்து ஒரு ஒரு மனுதாரர் பதினோரு பிஐஓ இங்கே நின்று நிற்கிறாங்க. ஆனால் பதினாறு பேர் வரணும், ஆனால் பதினோரு பேர் தான் வந்ததாக சொல்லப்பட்டது. பட் பாக்கி பேர் ஏன் வரலன்னு தெரில, அதை அவங்க விசாரணை பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு ஆப்போசிட் இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய சாதனை பாருங்கள். ஆகவே ஆர்டிஐ என்பது என்றைக்கும் பவர்ஃபுல் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள்லாம் ஆர்டிஐ எழுதணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கடைசி வரைக்கும் எண்டிங் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இப்போ நான்லாம் ஆர்டிஐ எழுதி என்ன ஆயிருது அப்படின்னா எனக்கு ஆறு ஒன்றுலேயே பதில் மேக்ஸிமம் கிடச்சிருது. இல்லைன்னா அப்பீல் போனால் எனக்கு பதில் கொடுத்துறாங்க மேக்ஸிமம். எனக்கு அப்படி தான் நிறைய ஆர்டிஐக்கு பதில் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சில வழக்குகள் மட்டும்தான் நான் ஆணையத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். அதை நினச்சே பார்க்க முடியல. எங்கள் ஏரியாவில் வந்து இல்லை ஆள் பார்த்து ஒரு சில பேருக்கு தகவல் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பரவாயில்ல, நேரடி விசாரணைக்கும் காணொலி காட்சி மூலம் விசாரணைக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஆகவே நீங்கள் முறைப்படி ஆர்டிஐ பதிவு பண்ணி நீங்கள் ஆணையத்தில் விசாரணைக்கு போய் நீங்கள் உங்கள் தகவல்களை உங்கள் புரையர்களை முன்வைத்து நீங்கள் உங்களுக்கான காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யார் யாரெல்லாம் டவுட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.